Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா கிச்சனுக்கு வந்துட்டு காஃபி போடுறதுக்காக பாத்திரம் வச்சு பாலை வந்து கட் பண்ணுறதுக்கு போவாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஸ்வேதா வந்துட்டு, அத்தை ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் ஸ்டவ் பற்ற வைக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னன்னு சாரதா கேட்கும்போது, அத்தை உங்களுக்கு கேஸ் வாசனை வரலையான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கூப்பிடுவாங்க. எல்லாரும் வந்துட்டு ஆமாம் கேஸ் லீக் ஆகிற ஸ்மெல் வருதுல்ல அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்டவ்வை பார்ப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா பர்னரும் வந்துட்டு ஆனில் இருக்கும். அத்தை இது யார் பார்த்துருப்பாங்க? கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருமே இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கடைசியாக பாரதி தான் சமைச்சிட்டு போனால் அவள் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் கரெக்டாக 11 மணிக்கு வந்து காஃபி போடுவீங்கன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் அவளோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பாரதி ஆதி வருவாங்க. அப்போ ஸ்வேதாவும் பாரதி கிட்ட கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு ஆமாம் நான் தான் ஆனில் வச்சுட்டு போனேன் அப்படின்வாங்க. ஆதி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு யாருமே இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மேட்ச் பாக்ஸை வந்து பற்ற வைப்பாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆவாங்க. ஆனால் பாரதி பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி அவங்க கேஸ் வந்து பற்ற வைப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது பத்தாது. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.